அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்மையில் பிரெஞ்சு பாராளுமன்றத்தில் மரின் லூப்பனுடைய கட்சி, அதாவது ஏர்என் ரசம்பிளுமோ நேஷனல் என்ற இந்த கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை பெற்றிருக்குது. உங்கள் எல்லாருக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மரின் லூப்பன் என்றா யாருன்னு சொல்லி. நான் என்னுடைய கடந்த வருட வீடியோக்குள்ளே நிறைய விஷயங்கள் இந்த எலெக்ஷன் தேர்தல் நடக்கிற பொழுது இந்த மரின் லூப்பனை பற்றி எல்லாம் சொல்லியிருந்தேன். நான் சுருக்கமாக இன்றைய சொல்கிறேன். பிறகு பிறகு இனி வரப்போகிற வீடியோக்குள்ளே வந்து இது சம்பந்தமாக பார்ப்போம். இந்த மரின் லூப்பனுடைய இந்த கட்சியின் கொள்கை வந்து என்னன்னு சொன்னால், இது வந்து ஒரு தீவிர வலதுசாரி கட்சி. அப்போ இவைன்ற கொள்கை வந்து வலதுசாரி கொள்கையில கொண்டவர்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் என்னென்றால், பிரான்ஸ் வந்து பிரெஞ்சு மக்களுக்கு மட்டுமே என்ற மாதிரி தான் இவையோட கொள்கை வந்து வெளிநாட்டு மக்களுக்கு எதிரான அதிகமான கருத்துக்களை தெரிவிக்கிறதா இவையோட வேலை. அதாவது இந்த கட்சியே இது மாதிரி தான். அப்போ இப்பவும் எதிர்வு கூறப்படுகிறது, இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்க போகிற ஜனாதிபதி தேர்தலில் கிட்டத்தட்ட அண்மையில் நடந்த ஒரு கருத்து கணிப்பில் கூட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வீதங்களுக்கு மேலே இந்த கட்சியை சேர்ந்த ஜோர்தன் பார்தெலா என்று சொல்லப்படுகிற ஜனாதிபதி வேட்பாளர், அதாவது இவர் தான் ஜனாதிபதியை போட்டியிட போறார் என்று சொல்லப்படுகிறது, அவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வீதங்களுக்கு மேல சந்தர்ப்பம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் ஒரு கருத்து கணிப்பு தான். சரி, இப்போ நாங்கள் விஷயத்துக்குள்ள வருவோம். இந்த கட்சி வந்து இப்போ அண்மையில வந்து ஒரு சென்ற மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதுல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வெற்றியை பெற்றுட்டது. ஏனென்றால் இப்போ பிரெஞ்சு ஊடகங்கள் சொல்லுது என்னென்றால், இப்படி இந்த மரின் லூப்பென்ற இந்த கட்சிக்கு வந்து இப்படி ஒரு வெற்றி கிடைச்சது, இதுதான் முதல் தடவை என்று.